ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினாறில் எழுத்தாளர் கார்த்திக் கிருபாகரனின் ஓயமாரி என்னும் சிறுகதை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஐயா ஐயா என்றபடி வாசலிலே நின்றேன். உள்ளிருந்து வந்தவர், உள்ள வாங்கோ, இருக்கார் என்றார். அவர் யார் என தெரியவில்லை. வணக்கம் என்றபடி செருப்பை கழட்டிவிட்டு உள்ளே வந்தேன். அவர் சிரித்த முகமாக, சார் உள்ளே போங்கோ, இதோ வரேன் என்றபடி போனில் யாரிடமோ பேசினார். அகலமான கல்வேய்ந்த திண்ணைக்கு அப்பால் அங்கணத்தில் முன்மதிய வெயில் வெண்ணிற திரைச்சீலை தொங்கிக் கிடப்பது போல தெரிந்தது. பக்கவாட்டில் நீளமான திண்ணை போன்ற அறையில் தாழ்வான கயிற்று கட்டிலில் கர்ணன் அமர்ந்திருந்தார். அவருக்கு அறுபத்தைந்து வயது இருக்கும். அந்த இடத்தில் மின்விளக்கு அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. அவர் மடியில் சின்ன குழந்தை அமர்ந்திருக்க அதை, பவுனுக்குட்டி வெளியே போய் விளையாடு, நீ இறக்கிவிட்டு வாப்பா உட்காரு என்றார். அவர் அருகில் இருந்த பிளாஸ்டிக் நாற்காலியில் அமர்ந்தேன். அந்த குழந்தை பார்த்து வா என கையசைத்தேன். என்னை பார்த்தபடி மெல்லிய சிரிப்போடு கடந்து சென்றது. புதுசா இருக்கில, அதான் அது வரல, பழகினா ஒட்டிக்கிட்டு போவே மாட்டா என்றார். அவர் முகத்தில் விளையாடும் குழந்தைகளுக்குரிய பொழிவு. வரவேற்றவர் என் பின்னாலேயே வந்தபடி, இவர் பேர் வேணு, நேற்று உங்களை பார்க்கணும்னு கேட்டாரு, அதான் இங்கே வர சொன்னேன் என்றார். ஆஹா என்றபடி என்னை உற்று கவனித்து லேசான சிரிப்புடன், கண்ணில் பொற இருந்து இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், வெளிச்சம் படக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அதான் உள்ளேயே இருக்கேன் என்றார். மெல்லிய சிரிப்புடன் கையில் இருந்த பழக்கூடையை அவரிடம் நீட்டினேன். அவரோ குழந்தையைப் போல சிரித்தபடி பழக்கூடையை வாங்கி, தம்பி யாரு நீங்க என்றார். நான் ஒரு சினிமா உதவி இயக்குனர், அடுத்த படம் பண்ண போகிறேன், அதான் உங்கள் கதை வாழ்க்கை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து கதை பண்ணலாம்னு வந்திருக்கேன் என்றேன். அட என்னப்பா நீ, சினிமானா பணக்காரங்க வாழ்க்கை, இல்லை ரவுடி வாழ்க்கை, இல்லை குடும்ப கதைன்னு பண்ணாமல் என்னோட வாழ்க்கையை எடுக்கிறேன்னு சொல்லுற. அப்படியே எடுத்தாலும் ஜனமெல்லாம் பார்க்குமா என்றபடி சிரிக்க, சொல்லப்படாத வாழ்க்கைய சுவாரஸ்யமாக சொன்னால் எல்லாரும் பார்க்க விரும்புவாங்க என்றேன். பின்னாடி இருந்தவர், சாருக்கு டீ வாங்கியாரே என்றபடி சொல்லி வெளியே போக, டே புகழு, அப்படியே வடை சூடாக இருந்தா வாங்கிட்டு வா என்று கர்ணன் அவனிடம் சொன்னான். கண் விழிகளை சுழற்றி அந்த அறையின் ஓரத்தில் இருந்த சங்கை கவனித்து, நீங்க உபயோகப்படுத்தினதா என்றேன். மெல்லிய சிரிப்புடன் ஆமா என்றவாறு சங்கை கையில் எடுத்து, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாத நின்ற இத்தாவர சங்கமத்துள் என்று சிவபுராணம் பாடல் பாடி சங்கை ஊத ஆரம்பித்தார். இரண்டு நிமிடம் தொடர்ந்து ஊதி நிறுத்தினார். அவரின் கண்கள் லேசாக கலங்கியிருப்பதை கவனிக்க முடிந்தது. சட்டென்று, என்னங்க இந்த வயசுல தம் கட்டி இப்படி ஊதுறீங்க, உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது என்றேன். <laughs> என்று சத்தமாக சிரித்து, தினமும் ரெண்டு நிமிடம் சங்கு ஊதினால் எல்லா நோய்களும் நம்மை விட்டு ஓடி போய்விடும் என்றார். என்னங்க டாக்டர் மாதிரியெல்லாம் பேசுறீங்க என்றேன். ஆமாம், எங்கள் தாத்தா அப்பாயி ஏன் பலகாலமாக நாங்கள் வைத்திய குடும்பம் என்றார். பின்னாடி டீ வடையை ஏந்தியபடி புகழ் வந்து நின்று எனக்கும் கர்ணனுக்கும் கிளாஸில் ஊற்றி கொடுத்தார். டீ கிளாஸை வாங்கி குடித்தபடியே, வைத்தியம் நீங்கள் பார்ப்பீங்களா என்றேன். அவரும் குடித்தபடியே, வைத்தியம் மட்டுமில்லை, என்னோட தாத்தா ஒருத்தருக்கு உடம்புல காயம் ஏற்பட்ட பகுதியில் மருத்துவம் செய்யும்போது அந்த இடத்தில் உள்ள மயிரை மழிக்கணுங்கிறதுனால அந்த காலத்திலேயே சவரம் செய்யறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. அப்புறம் மருத்துவ தொழிலை பார்த்து வந்த ஆதி மருத்துவர்கள் அரசாங்கத்தின் சட்டத்திட்டம் காரணமாக அத்தொழிலை தொடர முடியாமலே போச்சு. தாத்தா எங்கள் அப்பாருக்கு சின்ன சின்ன கை வைத்தியம் மட்டும் சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பா நான் பிறந்த உடனேயே செத்து போயிட்டாரு. எனக்கு மூணு வயசு இருக்கப்பவே எங்கள் அம்மாவும் செத்துட்டாங்க. அப்பா அம்மா முகங்கூட எனக்கு தெரியாது. அவங்கள போட்டோ கூட எடுக்கலை. மாமா கிட்ட தான் வளர்ந்தேன். காமராசர் முதலமைச்சராக இருந்த காலம். பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்களுக்கு சாப்பாடும் போட்டு படிப்பு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நான் அப்போ போகாமலே இருந்துட்டேன். அப்புறம் கோவிலில் பம்பை உடுக்க வாசிக்க ஈஸ்வரன் அம்மன் கோவிலில் சங்கு ஊதுற வேலைக்கும் போனேன். அப்புறம் பெரியவனானது. அப்புறம் கோவில் வேலைக்கு போகிறதில்ல. யாராவது இறந்து போயிட்டா சேதி சொல்லி என்னைய கூப்பிடுவாங்க.
இறந்தவங்க வீட்டுக்கு போய் இறுதிச் சடங்கு அவங்க அவங்க சம்பிரதாயப்படி செஞ்சு வைப்பேன். இதிலும் சைவ வீடுகளுக்கு ஏற்றபடி சடங்குகள் வித்தியாசப்படும். சைவ வீடுன்னா திருவாசகத்தில் சிவபுராணம், கண்டப்பத்து, வாழாப்பத்து, பிடித்த பத்து, ஆசைப்பத்து, அதிசயப்பத்து, சித்தர் பாடல்கள் இதெல்லாம் பாடுவேன். வைணவ வீடுன்னா திருப்பாவை, பெருமாள் தொடர்பான நாராயணநாதம் பாடுவேன். பொருள் தெரியுதோ தெரியலையோ கற்றுக்கிட்டு பாடி பழகிட்டேன். அதுலேயும் தெலுங்கு ஆட்கள் வீடுன்னா தெலுங்குலேயே பாடல்கள் பாடுவேன். சைவ சமயத்திலேயே தீட்சை பெற்றவங்க வீடுன்னா அவங்க இறுதி சடங்குகள் ரொம்ப அதிகம். அவங்களுக்கு ஆறு கலசங்கள் வச்சு நீராட்டி புதைக்கணும். அந்த இடத்தில் லிங்கம் வைக்கணும். அதுக்கு அபிஷேகம் பூஜை செய்யணும். அந்த தெருவில் நிறைய பேருக்கு பழக்கமானே. அதனால் ஓயமாரி பக்கத்து தெருவிலேயே தனி வீடு எடுத்து தங்குனேன் என்றார். அவரின் கதையை கேட்டபடி டீ குடித்து கிளாஸை கீழே வைத்து ஓயமாரியா என்றேன். அவரும் டீயை குடித்து முடித்து ஓயமாரி சுடுகாடு கேள்விப்பட்டது இல்லையா என்றார். ம் என்று மெல்ல தலையசைத்தேன். நான் சின்ன வயசாக இருந்தப்ப மாமா சொல்லுவாங்க, பணம் வராமல் இருக்கும், சுடுகாட்டில் வேலை பார்க்குறவங்க காசு இல்லாமல் பசியில் கிடப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிற கல் சிலையை கோபத்தால் செருப்பால் அடிப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஓயாமல் பணமாக வர ஆரம்பித்ததான். நான் சடங்கு செய்ய ஆரம்பித்த காலத்திலேயே ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு பணமாவது வந்துடும். நான் இருந்தப்ப பல நாள் நிறைய பணம் எரிக்க வருஷ கட்டி நிற்பாங்க. காத்திருந்தாலும் ஓயமாரி சுடுகாட்டில் தான் பணத்தை எரிப்பேன்னு ரெண்டு நாள் காத்திருந்து எரித்தவங்களை பார்த்துருக்கேன். இப்போ தான் மிஷின் சுடுகாடு பக்கத்தில் கட்டிட்டாங்க. அதனால் இப்போ எவ்வளோ பணம் வந்தாலும் உடனே எரிச்சிடுவாங்க. அதையும் காசிக்கு அப்புறம் ஹரிச்சந்திர மகாராசாவுக்கு இப்போ கோவில் கட்டியிருக்காங்க. முதல்ல சிலை மட்டும் இருந்தது அங்கே தான். காலபைரவருக்கு சனீஸ்வரன் கோவில்னு எல்லாம் அங்கே இருக்குது. முன்னாடி எல்லாம் சுடுகாட்டு கோவில்னு யாரும் வரமாட்டாங்க. அதுவும் பெண்கள் சுடுகாட்டிற்கு போகக்கூடாதுன்னு ஒரு ஐதீகமாக சொன்னாங்க. இப்போ ஆணு பொண்ணு குழந்தைங்கள்னு எல்லாரும் வராங்க. பணம் பாட்டுக்கு எரியும். இங்கே தினம் பூஜை பாட்டுக்கும் ஆறு வேளையும் நடக்கும் என்றார். தினம் பணம் வரும்னா உங்களுக்கு லாபம் தானே என்றேன்.
ஆமாம், பொல்லா லாபம் என்று கோபமானார். சில நொடிக்கு அமைதிக்கு பின், சங்கு ஊதி சுடுகாட்டுக்கு போயிட்டு வரேன்னு எனக்கு யாரும் பொண்ணு தரல. எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு முக்கிய தெருவில் வாடகைக்கு கூட வீடு தரமாட்டாங்க. அப்போ தான் பேசாமல் படித்து வேறு தொழில் பண்ணியிருக்கலாம்னு நினச்சேன். ஒரு வழியாக பொண்ணு கிடச்சி கல்யாணம் பண்ணி ரெண்டு பசங்க பிறந்தாங்க. ஒருத்தன் தான் இவன் தான் புகழேந்தி பழக்கடை வச்சுருக்கான் என்று அவரை காட்டி, இன்னொருத்தவன் ஹரிச்சந்திரன், அவன் அங்கே பக்கத்து ஊரில் தான் வேலை பார்த்துட்டு அங்கேயே இருக்கான் என்றார். நீங்கள் ஏன் தொழிலை விட்டு வந்துட்டீங்க என்றேன். அது ஒரு சோகமான சம்பவம் நடந்து போச்சு. அட, ஒரு நாளைக்கு ஆறு பணத்துக்கு சடங்கு செஞ்சு அந்த காலத்திலேயே ஆயிரத்துக்கு மேலே சம்பாதிச்சிருக்கேன். ஆனால் இந்த தொழிலுக்கு சமுதாயத்தில் சுத்தமாக மதிப்பில்லை. சங்கு ஊதுறவன் தானேன்னு ஏளனமாக பார்ப்பாங்க. பல இறந்த வீடுகளுக்கு நாதம்பாடி சங்கு ஊத போயிருக்கேன். எனக்கு வீட்டுக்கு வெளியே இல்லை ரோட்டில் உட்கார வச்சு தான் சாப்பாடு போடுவாங்க. எங்களை மாதிரி ஆட்களை முறவாசல் வழியாகவே வர சொல்ல மாட்டாங்க. கொல்லப்புறம் அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே நின்று தான் சங்கு ஊதணும். சுடுகாட்டுக்கு கொண்டு வந்தப்புறம் சடங்கு பண்ணணும். இப்படி தான் ஒரு சாவு வீட்டில் சங்கு ஊதி சடங்கு பண்ண நானும் என் நண்பன் ராமனும் போனேன். அங்கே சும்மா ஊது ஊது என்று ஆளாளுக்கு விரட்டுனாங்க. மூச்சை இழுத்து ஊதினோம். மதிய நேரமாச்சு. அவங்க சாப்பாடு கொடுக்கவே இல்லை. அப்போதுதான் ஊதி முடிச்சிருப்பேன். புதுசாக சாவு வீட்டுக்கு வந்தவர், என்ன சும்மா உட்காந்துருக்கீங்க, ஊது, இன்னும் நிறைய ஆளுங்க வரணும் என்றார். பசி இருக்குன்னு ராமன் சொன்னான். உடனே முதல்ல ஊது, அப்புறம் கொட்டிக்கலாம்னு கேவலப்படுத்தினாங்க. அவனும் தம் கட்டி சங்கு ஊதினான். மேலே இருக்கிற சிவனுக்கு நீ ஊதுற சங்கு சத்தம் கேட்கணும், அப்பத்தான் செத்தவருக்கு மோட்சம் கிடைக்கும் என்று இஷ்டத்துக்கு வம்பிழுத்தாங்க. நானும் அவனும் ரொம்ப நேரம் ஊதி எனக்கு மயக்கமே வந்தது. அவன் ஊதினபடியே கீழே விழுந்து இறந்து போனான். போலீஸ்காரங்க வந்தப்ப சாப்பாடு தரல, அதிகமாக வேலை வாங்கினாங்க, அதான் ராமன் செத்தான்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் காசு இருக்கிற பக்கம்தானே காற்றும் அடிக்கும், இந்த காவலும் சல்லி விட்டு அடிக்கும். ராமன் நிறைய குடிச்சிட்டு சங்கு ஊதி செத்தான்னு கேஸை முடித்தாங்க. அவன் குடும்பமும் ஊரை விட்டே போயிட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்கிறேன், ராமனும் சரி நானும் சரி குடிக்கவே மாட்டோம். ராம சாவுக்கு நியாயம் கிடைக்க எங்கள் சங்கத்தில் பேசினேன். நியாயம் கிடைக்கிற வரைக்கும் சாவு வீட்டில் இனிமேல் சங்கு ஊதக்கூடாது, யாருக்கும் சடங்கு செய்யக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சேன். ஆனால் யாரும் ஆதரவு தரவே இல்லை. ஏற்கனவே சங்கு ஊதுறவன் வரான்னு வழியில் எங்களை பார்த்தாலே அபசகுனமாக நினச்சி ஒதுங்கி போவாங்க. இப்போ இவனை சங்கம் ஊத கூப்பிட்டா தனிப்பணமாக போகாது, வேண்டான்னு. அப்புறம் என்னை சங்கு ஊத சடங்கு செய்ய யாரும் கூப்பிடவே இல்லை. வேலை இல்லாமல் பணமும் இல்லாமல் ரொம்பவே சிரமப்பட்டேன். என் பெண்டாட்டிக்கிட்ட அக்கம் பக்கம் குடுத்தனம் இருக்கவங்க பேச மாட்டாங்க. என் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் சங்கு ஊதுறவன் பசங்கன்னு கிண்டல் கேலி பண்ணியிருக்காங்க. யாரும் கூட சேர்த்து விளையாட மாட்டாங்க. அதான் எங்கள் அடையாளத்தையே மாற்றி அந்த ஊரை விட்டு தள்ளி வேறு வேலை பார்த்து இந்த ஊர்லேயே இருந்துட்டேன் என்றார். சின்ன குழந்தை அழுகையை ஓய்ச்ச பின் ஏற்படுற அமைதி மாதிரி அவரின் கதையை கேட்டு மௌனமாகவே இருந்தேன். சற்று நேரத்திற்கு பின், உங்களுக்கு அடுத்து இந்த வேலையை உங்கள் பசங்க செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலையா என்றேன். இந்த கேள்வி அவர் மனதை காயமாக்கி இருக்கும் என்பதை நான் உணர்ந்தேன். அப்போது அவர் என்னை பார்த்து, நான் செஞ்ச தொழிலால் இந்த சமுதாயத்தில் கௌரவத்துடன் வாழறது வரை பல தளங்களிலும் சிக்கல் இருக்குது. அதுக்காக நான் செஞ்சது மட்டமானதில்லை. என்னை பொறுத்தவரை எந்த தொழில் செய்தாலும் செய்யும் தொழில் தெய்வம். மாற வேண்டியது சமுதாய எண்ணங்கள். என்னோட பசங்க விரும்பினா இதில் ஈடுபடலாம், ஆனால் அவங்க வேறு தொழிலுக்கு மாறிட்டாங்க என்றார். அவரோட பதில் எனக்கு மன சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனாலும் மறு கேள்வி கேட்காமல் நான் அமைதியானேன். என்னை கொஞ்ச நேரம் உற்று கவனித்து, மதியானமாச்சு, சாப்பிட்டு தான் போகணும் என்றார். மகிழ்ச்சியாக சரி என்றவாறு தலையாட்டினேன். என்னோட வாழ்க்கை கதை நீ சினிமாவை எழுப்பியா என்றார். அதில் என்ன சந்தேகம், நம்ம வாழ்க்கையை தான் எடுப்பேன், வேற சினிமா எடுக்கவே மாட்டேன் என்றேன். அவர் சிரித்தபடியே, சந்தோஷம், உங்களை பற்றி சொல்லவே இல்லை, உங்கள் ஊர் எதுங்க என்றார். இப்போ இருக்கிறது சென்னை பக்கம், ஆனால் என்னோட பூர்வீகம் ஓயமாரி தான் என்றேன். அப்படியா? ஆனால் ஓயமாரி பற்றி தெரியாத மாதிரி கேட்டீங்களே என்றார். நான் விவரம் தெரியாத வயசாக இருக்கும்போது அப்பா இறந்துட்டாரு, வேற ஊருக்கு பிழைக்க போயிட்டோம் என்றேன். என் குடும்பம் பற்றி கேட்டார். அதற்கு பதில் சொல்ல தயாராக இருந்தேன். அந்த சமயத்தில் பின்னிருந்த புகழேந்தி, சரி வாங்க சார், சாப்பிட போகலாம் என்று அழைக்க கர்ணனும் உணவு உண்ண தயாராக மெதுவாக எழும் நேரத்தில், நீ ராமன் மகன்தானே என்றார். என்னை எப்படியோ தெரிந்து கொண்டாரே என்ற ஆச்சரியத்தோடு, ஆமாங்க என்று வேகமாகச் சொன்னேன். அப்ப மூஞ்சி அப்படியே இருக்கு என்றவாறு அவர் கடந்து செல்கையில், நிஜ வாழ்க்கையில் சில ஆச்சரியங்களை இப்படித்தான் கடந்து போக வேண்டும் என்று எனக்குள் தோன்றியது.
ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் கார்த்திக் கிருபாகரன் சிறு முன்னுரை. சீனிவாசன் என்ற இயற்பெயர் கொண்ட கார்த்திக் கிருபாகரன் முதுநிலை பொறியியல் பட்டம் பெற்று மஸ்கட்டில் பொறியியலாளராக பணிபுரிகிறார். இவரது சொந்த ஊர் மணப்பாறை. சொல்வனத்தில் கதைகள் எழுதியுள்ளார்.